Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 1.5-2 மாதம்தான். இந்த 2025 கார்த்திகை மாதம் 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 2025 கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல உட்காந்துட்டு ஒரு 30-40 நாளாக பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் திருப்ப 5ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. ஆக மாதத்தின் பிற்பகுதியில் சந்தோஷம் இருக்கும், வேலையில் சங்கடங்கள் விலகப்போகுது, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப்போகுது. ஒரு மாதிரியாக மனக்கவலையில் இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த மனக்கவலைகள் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். 11ஆம் இடத்துல ராகு வருகிறார், இது செவ்வாய் வருகிறார். இந்த மாதத்தின் முழுக்கவே 10, 11ஆம் இடங்களில் செவ்வாய் இருக்கிறார். குருவின் தொடர்பில் குருவின் பார்வையிலும் இருக்கிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தசம அங்காரகா என்கின்ற உயர்நிலை அமைப்பு. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடியது லாப அமைப்பு. இது வரைக்கும் வேலை சரியில்லாதவங்க, தொழில் சரியில்லாதவங்க, முக்கியமாக வியாபார பெருமக்கள் கும்பராசிக்காரர்கள், எங்கெங்கே வியாபாரம் ஆகுது, கல்லாப்பட்டியில் காசை காணோம், லாபமே வரலை, எல்லாம் செலவாகி போகுது, வியாபாரம் சரியாக இல்லை, வியாபாரத்தை ஒழிச்சு கட்டிடலான்னு பார்க்குறேன், பழைய மாதிரி வேலைக்கே போயிடலான்னு பார்க்குறேன், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஒரே நெகட்டிவ் தாட்ஸில் இருந்து வந்து கொண்டிருந்த கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த மாதத்திலிருந்து அதற்கு தீர்வுகள் வரும். கவலையே படாதீங்க. நல்ல உதவியாளர்கள் வருவாங்க. பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணலாம், இனிமேல் நல்லாயிருக்கும். நல்ல பார்ட்னர்கள் வருவாங்க. வளர்ச்சிக்கான முதலீடுகள் கிடைக்கும். யாராவது ஒருத்தருடைய உதவிகள் நன்றாக இருக்கும். லாபங்கள் வரும், வெற்றிகள் கிடைக்கும். சட்டப்பூர்வமான போராட்டங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து 11ஆம் இடத்துல செவ்வாய் வந்து குருவின் பார்வையில் இருக்க போகிறதுனால அது சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். தொலை தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில், தமிழ்நாட்டை விட்டு பிறந்த நாட்டை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம்னு தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அந்த இருக்கின்ற இடங்களில் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. படிப்படியாக முன்னேற்றங்கள் வரும் என்பதை மனசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு சில மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கும்பராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே மன அழுத்தம் விலகும். பிள்ளைகளை பற்றின கவலைகள் தீரும். பிள்ளை இனிமேல் திருந்தும், பிள்ளைக்கு இனிமேல் நல்லது நடக்கும், பிள்ளைக்கு இனிமேல் மாற்றங்கள் உண்டு என்பதை மனம் நம்பக்கூடிய அளவிற்கு நல்ல சம்பவங்கள் கும்பராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். கணவருடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, கணவருடைய ஆரோக்கியத்தை பற்றி கூட பரவாயில்ல, கடனை வாங்கி இவ்வளோ தூரம் வச்சுருக்கிறாரு, என்ன பண்ணார்னே தெரியலையே மனுஷன், இதுலேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கே 5 வருஷம் ஆகும் போல தெரியுதே, இந்த மாதிரியாக கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே கவலைப்பட வேண்டாம், பரம்பொருள் இருக்கிறார், உங்களை கைவிட மாட்டார் என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கை வரக்கூடிய மாதமாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வாயின் இயக்கம் ஒன்றே போரும், குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பிற்கு. ராசியை குருபார்த்து கொண்டிருப்பதால் தைரியம், இழந்த தைரியம் திரும்ப வரக்கூடிய தன்மை, இழந்த பேரை திரும்ப வரக்கூடிய அமைப்பு, இழந்த பதவி வேலை போன்றவைகள் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, இழந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணக்கூடிய அமைப்புன்னு பெரிய அளவில் நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் தாங்க இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. கார்த்திகை மாதம் சோதனைகள் இல்லாத நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்கும் இன்று.